மகா பெரியவா சரணம். பிரதோஷம் வெங்கட்ராமையர் என்பவர் ஒரு பக்தர். அவரை பெரியவா இவர் அறுபத்தி நான்காவது நாயன்மார் என்று பாராட்டுவார். ஒருமுறை போப்பாண்டவருக்கு பெரிய புராண மொழிபெயர்ப்பு நூலை அனுப்ப ஏற்பாடாகியிருந்தது. காஞ்சிபுரம் கலெக்டர் ஒரு புத்தகத்தை மடத்துக்கு எடுத்து வந்தார். அச்சமயம் அங்கு பிரதோஷ மாமா இருந்தார். கலெக்டருக்கு அவரை காட்டி, இவர் அறுபத்தி நான்காவது நாயன்மார் போல் இருக்கிறார், இந்த புத்தகத்தை இவரிடம் கொடுத்து விடுங்கள், போப்புக்கு வேறொரு காப்பி அனுப்புங்கள் என்று சொல்லிவிட்டார் பெரியவா. பிரதோஷ மாமா பெரியவா படத்துக்கு தினமும் வில்வார்ச்சனை பண்ண தவறமாட்டார். மடத்துக்கும் வில்வம் கொண்டு கொடுப்பார். பெரியவா ஒரு நாள், உனக்கு வில்வம் எப்படி கிடைக்கிறது, எவ்வளவு கிடைக்கிறது என்றெல்லாம் அவரை விசாரித்தார். எனக்கு வேணு என்பவன் ஒரு கூடை வில்வம் பறித்து வந்து தருவான். அதில் ஒரு மாலை கட்டி மடத்துக்கு சேர்த்துவிட்டு மீதியை பெரியவா பாதுகைக்கும் படத்துக்கும் அர்ச்சிப்பேன் என்றார் மாமா. பக்கத்தில் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு அம்மாள், நானும் நானே பறித்த ஒரு கூடை வில்வத்தில் பாதியை மடத்தில் கொடுக்கிறேன், மீதியை ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் கொடுக்கிறேன் என்றாள். எல்லாம் கேட்ட பெரியவா, நீங்கள்லாம் வில்வத்தை எங்கே கொண்டு கொடுத்தாலும் அன்னெ அது என் தலையில்தான் விழுகிறது என்றார். பெரியவா பரமேஸ்வரனே தான் என்று உணர இது போதுமே. அவர் மானுடராக காட்சி தருவதால் தான் நம்மால் அவரை எளிதாக நெருங்க முடிகிறது, அவருடைய கருணையை அனுபவிக்க முடிகிறது. ஈஸ்வரனாக தன்னை காட்டிவிட்டால் இந்த பாவனை போய் பயம்தான் வரும். ஏக வில்வம் சிவார்ப்பணம் என்று ஒரு வில்வத்தை தூக்கி சிவன் மேல் போடுவோர்க்கு எதைதான் அடைய முடியாது. மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.